சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்த அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களை கொண்டு வருமா, யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்குமா, திடீர் பண வரவு எதையாவது கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எல்லா மாதத்தையும் போல இந்த மாசி மாதமும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நெருக்கடியான மாதமா தான் இருக்குமா, நிறைய தோல்விகளை மட்டும்தான் சந்திப்பாங்களா அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இந்த பதிவுல கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வாய்ப்புகளையும் நீங்க தவற விட்டுருவீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை முழுமையா பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. உங்களோட நண்பர்கள் அல்லது சொந்த பந்தங்கள் யாராவது ரிஷபராசிக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. ரிஷபம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்காக இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு அது மூலமாவே நாசமா போன ஒரு ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லலாம். அதாவது எல்லா ராசியில பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இறக்க குணம் இருக்கும். 10%, 15%, அதிகபட்சமா 20-30% வரைக்கும் கூட இறக்க குணம் இருக்கும். ஆனா ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமா இருந்தாலும் சரி, பிறப்புல இருந்தே இவங்களுக்கு 200% இறக்க குணம் அப்படிங்கிறது இருக்கும். யாராவது இவங்க கண்ணுக்கு எதிராக கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதை இவங்களால பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியாது. ஓடி போய் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, பட்டினியா கிடந்தாலும் சரி, கைகளில் காசே இல்லாம இருந்தாலும் சரி, சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சொந்த பந்தங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. குடும்பத்தையும் குழந்தைகளையும் அளவுக்கு அதிகமா நேசிப்பாங்க. அவங்களுக்காக நிறைய தியாகங்களை செய்வாங்க, நிறைய விட்டு கொடுப்பாங்க. முக்கியமா முன்ன பின்ன தெரியாதவங்களாவே இருந்தாலும் அவங்க கஷ்டப்படுறத கூட இவங்களால பார்க்க முடியாது. அவங்களுக்கு ஏதாவது உதவிகளை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. சப்போஸ் இவங்களால அவங்களுக்கு உதவிகளை செய்ய முடியல அப்படின்னா அன்னைக்கு முழுக்க இவங்க தூங்க மாட்டாங்க. அதை நினைச்சே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சில ரிஷபராசிக்காரங்க தாங்கிட்ட காசு இல்ல அப்படின்னாலும் மத்தவங்க கிட்ட கடன் வாங்கியாச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் தூங்கவே போவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த குணத்தால தான் நான் வீடியோவோட ஆரம்பத்திலேயே மத்தவங்களுக்காக இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு நாசமா போன ஒரே ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த அளவுக்கு இவங்களுக்கு இறக்க குணம் ரொம்பவே அளவுக்கு அதிகமாவே இருந்தாலும் யாருக்கு இறக்கப்படணும் யாருக்கு இறக்கப்படக்கூடாது அப்படிங்கிறத இவங்களுக்கு பிரிச்சு பார்க்கவே தெரியாது. எதிரிக்கும் இறக்கப்படுவாங்க, துரோகிக்கும் இறக்கப்படுவாங்க. ஒரு சில சமயங்கள்ல நம்பிக்கை துரோகிகளுக்கு கூட இவங்க இறக்கப்படுவாங்க. அப்படி இறக்கப்படுறது மூலமாவே நிறைய ஏமாற்றங்களை சந்திப்பாங்க, நிறைய பண இழப்புகளை சந்திப்பாங்க. பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க தகுதியே இல்லாதவங்களுக்கு இறக்கப்பட்டு உதவிகளை செஞ்சுட்டு அந்த உதவிகள் மூலமாவே நிறைய அவமானங்களையும் சந்திப்பாங்க, மன அழுத்தங்களையும் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா பாத்திரம் அறிந்து பிச்சை போடு அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நம்ம யாருக்கு இரக்கம் காட்டணும் யாருக்கு இரக்கமே காட்டக்கூடாது அப்படிங்கிறத ரிஷபராசிக்காரங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இவங்களோட வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிடலாம்.
இப்படி மத்தவங்களுக்காக இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு நிறைய இழப்புகளை மட்டுமே சந்திச்சுட்டு வரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மாசி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு வேதனைகளை விரட்டி வெற்றிகளை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இந்த மாசி மாதத்துல உங்க ராசியோட அதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில உட்கார்ந்திருக்கார். மீன ராசி சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு அப்படிங்கறதால உச்சம் பெற்ற சுக்கிரனா மீன ராசியில உட்கார்ந்திருக்கார். இது கூடவே உங்களோட ஜென்ம ராசியான ரிஷப ராசியில குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்படிங்கறதால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற அருமையான ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குது. இந்த யோகத்தால ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். திடீர் பண வரவு அப்படிங்கறத இந்த மாசத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். லாட்டரி சீட்டுகள்ல பணம் விழறது, பூர்வீக சொத்துக்கள் மூலமா பணம் வந்து சேர்றது, தொழில்ல திடீர் லாபங்கள் கிடைக்கிறது, எதிர்பாராத திடீர் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது, சுபகாரிய தடைகள் முழுமையா விலகி சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குறது, திருமணத்துக்கான தேதிகளை குறிக்கிறது அப்படின்னு ஏகப்பட்ட யோகங்களை ஒன் பை ஒன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாசத்துல கொண்டு வந்து சேர்க்க போகுது. நீங்க சொந்தமா தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க தொழில முன்னேற்றமே இல்ல, தொழில லாபமே கிடைக்கல, தொழில் நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாசத்துல இருந்து தொழில்ல நல்ல விதமான மாற்றங்கள் தெரிய போகுது. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களோட தொழில்ல நல்ல விதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்க போகுது. அதுக்கு ஏத்த மாதிரி பணமும் உங்க கைகளை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். இதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாசத்துல பண நெருக்கடி அப்படிங்கிறதே இருக்காது. உங்களுக்கு என்ன செலவுகள் வந்தாலும் சரி, நீங்க தேவையில்லாம செலவுகளை இழுத்து வச்சாலும் சரி, அந்த செலவுகள் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான பண வரவு உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். பண தட்டுப்பாடு அப்படிங்கிறதே இல்லாத பண செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது கூடவே சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தால ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாசி மாசத்துல கிடைக்கும். நீங்க சொந்தமா வீடு கட்டணும் அப்படி இல்லைன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்க கைகளை தேடி வரும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் புதுசா வாகனங்கள் வாங்குறதுக்கும் நிலங்களை வாங்கி போடுறதுக்கும் கூட இந்த மாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மாசி மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது மாசி 15ஆம் தேதிக்கு அப்புறமா உங்க ராசிக்கு தனாதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெற்ற நிலையில சஞ்சாரம் பண்ணுவார் அப்படிங்கிற காரணத்தால நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அருமையான ராஜ யோகமும் இந்த மாசி மாதத்தோட பிற்பகுதியில உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நீச்ச பங்க ராஜ யோகம் உங்களோட வாழ்க்கையில அதிரடியான ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற இருக்கீங்க அப்படின்னா இந்த மாசி மாசத்துல அதற்கான வாய்ப்புகள் உங்க வீட்டு வாசலை தேடி வர ஆரம்பிக்கும். படிச்சு முடிச்சுட்டு நீங்க ரொம்ப நாளா வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாசி மாசத்துல புதன் பகவான் அருளால சிறப்பான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது கூடவே உத்தியோகத்துல இருக்கிற ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா தான் இருக்க போகுது. வேலை செய்யற இடங்கள்ல பெரிய அளவுல பிரச்சனைகளோ சண்டை சச்சரவுகளோ இந்த மாசி மாசத்துல இருக்காது. இன்னும் சொல்ல போனா நீங்க வேலை பார்க்குற இடங்கள்ல மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு சூப்பரான சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த மாசி மாசத்துல கிடைக்கும். உங்க கூட வேலை பார்க்குற சக பணியாளர்களும் இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு ஓரளவு ஒத்துழைப்பா நடந்துக்குவாங்க, ஓரளவுக்கு உங்களை அனுசரிச்சும் போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த மாசி மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாவே இருக்கும். பெரிய அளவுல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன ஊடல்கள், சின்ன சின்ன செல்ல சண்டைகள் இருக்குமே ஒழிய பெரிய அளவிலான பிரச்சனைகள், பெரிய அளவிலான சண்டை சச்சரவுகள் கட்டாயமா இருக்காது. முக்கியமா இந்த மாசத்துல உங்களோட வாழ்க்கை துணை உங்களுக்கு எல்லா வகையிலையும் ஆதரவா இருப்பாங்க, உங்களை அனுசரிச்சும் நடந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க இதுவரைக்கும் உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை தொடர்ச்சியா சந்திச்சு தொடர்ச்சியா மருத்துவ செலவுகளை சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னாலும் இந்த மாசி மாசத்துல உடல் ஆரோக்கியத்துல நல்ல விதமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதுலயும் முக்கியமா மாற்று மருத்துவத்தை தேடி போகக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த மாற்று மருத்துவம் நல்ல விதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட கால நோய்கள்ல இருந்து கூட பரிபூர்ணமா குணமாகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாவே இந்த மாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த மாசி மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கான மாதமா இருக்க போகுது. இந்த மாதத்தை நீங்க முழுமையான முறையில பயன்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா உங்க உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுக்கு இந்த மாசி மாதத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் நீங்க உழைச்ச உழைப்பு வீணா போயிருக்கலாம், பிரயோஜனம் இல்லாம போயிருக்கலாம், லாபமே இல்லாம போயிருக்கலாம். ஆனா இந்த மாசி மாசத்துல நீங்க உழைக்கக்கூடிய உழைப்புக்கு கண்டிப்பா கை மேல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எந்த வகையிலையும் உங்களுக்கு நஷ்டம் இருக்காது. முழுக்க முழுக்க லாபங்கள் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு அடிச்சு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.